ஏங்க மாமா, பருப்பு குழம்பு வைக்கட்டுங்களா இல்லை சாம்பார் வைக்கட்டுங்களா?
சாம்பார் ரசம் மாதிரி தான் இருக்கும். என்னத்துக்கு என்ன கேட்குற? ஏதாவது செய்.
இல்லை இல்லை வேணாங்க மாமா, இன்னைக்கு வீட்டில் தானே இருக்கிறீங்க. மட்டன் எடுக்கட்டுங்களா இல்லை சிக்கன் எடுக்கட்டுங்களா?
மட்டன் எடு, அதே சாப்பாடு செஞ்சு வை.
இல்லை இல்லை, மட்டனெல்லாம் விலை ஜாஸ்தியாக்கும், நானே சிக்கன் எடுத்துட்றேன்.
அடியே என்னத்தையே போய் செஞ்சு தொலையேண்டி, ஏண்டி நீ உயிரை வாங்குற?
இல்லை இல்லை, சிக்கன் எடுத்தா சின்னவனுக்கு வயித்தால போகும். சிக்கன் வேணாம், வேற என்னத்தை சமைக்கட்டும்?
ஏ மீனா, எனக்கு ஆபீஸ்ல ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறாங்கடி, அந்த வேலையை செய்ய விட்றிய நீ நிம்மதியா? போய் என்னத்தையே செஞ்சு தொலை போ.
அட என்னத்துக்கு இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு நாளாவது அந்த மூஞ்சி சிரிச்சு மாதிரி வச்சிருக்கிறீங்களா? இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆனப்ப அந்த மூஞ்சி சிரிச்சு மாதிரியே நான் பார்க்கல. எதாத்தையோ டாக்டருங்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சிரிக்கிறதுக்கு ஏதாவது கண்டுபிடிச்சா வச்சுக்கோ, கூட்டு போய் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஊசி நாலு மாத்திரை வாங்கி கொடுத்து கூட்டு வந்துருவேன்.
என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே என் மூஞ்சில இருக்கிற சிரிப்பெல்லாம் போயிருச்சுடியோய்.
தேவைதான் இதெல்லாம். ஏதோ வீட்டுல மனசு இருக்கிறையே, அதனால ஏதாவது வாய்க்கு சொரணையே செய்யலாம்னு சொன்னாக்கா எனக்கு இது தேவைதான்.
ஏண்டி இதெல்லாமா டாக்டர் கிட்ட கூட்டு போவாங்க? நான் அதை சொல்லி போட்டேனே, என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டணும் அன்னைக்கே எனக்கு வேலை முடிஞ்சு போச்சுடியோய்.
போதும் போதும் நிப்பாட்டுங்க, உங்க வேலையை மட்டும் உக்காந்து செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
உண்மையை சொன்னா உடம்பெல்லாம் அரிக்குதான். எனக்கு உண்மையை சொன்னா நோப்பால மட்டும் வருது. எல்லார் வாழ்க்கையிலையும் அப்படிதானே, கல்யாணம் முடிஞ்சாவே டோட்டலா சேஞ்ச் ஆயிருது.